நம்முடைய மார்க்கத்தில் முஸ்லிம்களுக்கு பிரதானமாக சொல்லப்பட்ட வழிகாட்டுதல், அவர்கள் ஹிதாயத்தை குறித்து அதிகம் கவலைப்பட வேண்டும், அக்கறை செலுத்த வேண்டும். தொழுகையில் ஒரு நாளைக்கு பதினேழு தடவை இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று ஓதுமாறு நமக்கு மார்க்கம் சொல்லியிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூமிக்கு அனுப்பி வைக்கிற போது அல்லாஹ் சொன்னான், குல் நஹ்பித்து மின்ஹா ஜமீஅன், நீங்கள் பூமிக்கு இறங்கி போங்க, அங்கே போய் நீங்கள் தேட வேண்டியது எதை? உங்களது சாப்பாட்டு தேவையையா? நீங்கள் உடுத்துக்கொள்வதற்கான தேவையையா? அல்லது நீங்கள் தங்கிக் கொள்வதற்கான தேவையையா? நீங்கள் அங்கே போய் தேடிக்கொள்ள வேண்டியது எதை? அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், நீங்கள் போங்க, என்னுடைய ஹிதாயத்தை தேடுங்கள், என்னுடைய ஹிதாயத்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபமன் தபிய ஹுதாய, யார் என் ஹிதாயத்தை பெற்று வழி வழி பெற்று விடுகிறாரோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் பயப்பட தேவையில்லை, அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்று அல்லாஹ் சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி மனித சமுதாயத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிற அடிப்படை தேடல், நாம் அவசியமாக தேடிக்கொள்ள வேண்டியது நமது ஹிதாயத்தை. அல்லாஹ் எந்த இடத்துல குறிப்பிடுகிறான் என்பதை நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். நமக்கான உணவை தேடுதலை விட உணவு இல்லாமல் போய்விட்டால் சில காலம் பசித்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். உடையை தேடுவதை விட உடை கிடைக்காவிட்டால் சில காலம் நிர்வாணமாக இருக்க வேண்டியது வரும், அவ்வளவுதான். உறைவிடங்கள் இருப்பிடங்களை தேடுவதை விட வீடு இல்லாமல் போனால் கொஞ்சம் சூட்டிலும் குளிரிலும் அவஸ்தைப்பட வேண்டியது வரும், அவ்வளவுதான். இவற்றை விட நாம் அதிகமாக தேட தேவைப்பட்ட விஷயம் நமக்கான ஹிதாயத், நேர்வழி. காரணம், இந்த ஹிதாயத் இல்லாமல் போய்விடுமானால் எல்லாம் இருந்தும் எல்லாம் நஷ்டப்பட்டுவிடும். ஷைத்தானுக்கு ஹிதாயத் இல்லாமல் போச்சு, எல்லாம் இருந்தும் எல்லாம் நஷ்டப்பட்டு விட்டது. அதனாலே நம்முடைய மார்க்கம் நமக்கு அதிகம் வலியுறுத்துகிற செய்தி, ஹிதாயத்தை நாம் காப்பாற்றிக் கொள்ளணும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் அப்படிங்கிறது தான் ஃபாத்திஹா சூராவினுடைய தலையாய தாத்பரியம் இல்லையா? ஃபாத்திஹா சூரா மொத்தம் ஏழு வசனங்கள்.
மொதல் மூன்று வசனங்கள் அல்லாவை துதிக்கிற வசனங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிக் யௌமித்தீன். இது மூணும் அல்லாவை துதிக்கிற வசனங்கள். அதுக்கு அடுத்த ஒரு பாதி நாலாவது வசனம் இய்யாக்க நஅபுது வ இய்யாக்க நஸ்தஈன். அதுல பாதி அல்லாவை துதிக்கிற வசனம். இய்யாக்க நஅபுது, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் என்பது அல்லாவை துதிக்கிற வசனம். அப்போ மொத்தம் ஏழு வசனத்துல மூணரை வசனங்கள் அல்லாவை துதிக்கிற வசனங்கள், மூன்று வசனங்கள் அல்லாவிடத்தில் கேட்கிற பிரார்த்தனைகள். அதற்கு அடுத்திருக்கிற மூணரை வசனம் பிரார்த்தனை. வையாக்க நஸ்தஈன், உன்னிடத்திலே நாங்கள் உதவி கேட்கிறோம். உன்னிடத்திலே நாங்கள், நமக்கு என்ன உதவி வேணும்? நமக்கு என்ன உதவி வேணும்? எவ்வளவோ உதவி வேணுமா இல்லையா? ஆரோக்கியம் வேண்டுமா இல்லையா? காசு பணம் வேணுமா இல்லையா? வீடு வாசல் வேண்டுமா இல்லையா? பிள்ளை குட்டிகள் வேண்டுமா இல்லையா? அதிகாரம் அந்தஸ்து வேணுமா இல்லையா? இதெல்லாம் வேணும். ஆனால் இதையெல்லாம் நாம கேட்கறது இல்லை அல்லா இடத்துல. வையாக்க நஸ்தஈன், உன்னிடத்திலே நாங்கள் உதவி கேட்கிறோம் என்று சொல்லிவிட்டு நாம கேட்கிற உதவி என்னதான்? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதைக்கு ஹிதாயத் செய்வாயாக. அப்ப அல்லாஹ் இடத்திலே நாம கேட்கிற பிரதான பிரார்த்தனை என்ன? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதைக்கு வழிகாட்டுவாயாக. நம்ம தானே நேரான பாதையில் இருக்கோமே, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி வந்துட்டோம் தானே, நம்ம எல்லாம் கலிமா சொல்லி வந்துட்டோம் தானே. கலிமா சொல்லி வந்துட்டோம்னாலே நேரான பாதையில் இருக்கிறோன்னு தானே அர்த்தம். அதுக்கப்புறம் எதுக்கு ஒரு நாளைக்கு பதினேழு தடவை குறைஞ்சபட்சம் கேட்கணும் அப்படின்னா அறிஞர்கள் அதற்கு விளக்கம் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் எங்களை நேரான பாதையில் நிலைநிறுத்துவாயாகன்னு அர்த்தம். யா அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழியை காட்டுவாயாகன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? நேரான பாதையில் எங்களை நிலைநிறுத்துவாயாகன்னு அர்த்தம். இப்ப நேரிய பாதையில் நிலைநிறுத்துதல் என்பது வாழ்க்கையில் மிக பிரதானமானது. நம்மில் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக அவசியமான செய்தி அது. நாமும் நமது குடும்பமும், நாம் மட்டுமில்லை, நாமும் நம்முடைய குடும்பமும் நேர்வழியில் இருக்க வேண்டும். நாம் மட்டும் நேர்வழியிலிருந்து நம்முடைய குடும்பம் நேர்வழியிலிருந்து விலகுமானால் அது நமது வெற்றியாக இருக்க முடியாது. உருதுவிலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், தாத்தி நஜாத் தாத்தி இஸ்லாஹ் நஜாத் கே லியே காஃபி நஹி. நான் மட்டும் நல்லவனா இருந்துட்டா அது ஜெயிக்கிறதுக்கு பத்தாது, ஜெயிக்கிறதுக்கு பத்தாது. நான் மட்டும் நல்லவனா இருக்க முடியாது, என் குடும்பமும் நல்லவனா இருக்கணும். அப்ப ஹிதாயத்து நமக்கும் இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கும் இருக்கணும். அது பிரதானமானது என்கிற சிந்தனை நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும்.
நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன் சகோதரர்களே, இது சாதாரண செய்தி அல்ல. அல்லாஹு தாலா ஆதம் நபியிடத்தில் சொல்லி அனுப்பிய செய்தி. ஒவ்வொரு நாளிலும் பதினேழு முறை குறைந்தபட்சம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கிற பிரார்த்தனை இது. நம் ஹிதாயத்தில் நிலைத்திருக்க வேணும். ஹிதாயத்து கிடைக்கும், ஆனா சில நேரங்கள்ல அல்லாஹ் பாதுகாக்கணும், திடீர்னு கிடைக்காம போயிடும், தவறி போயிடும். உலகத்துல மகா மட்டமான மனிதர்கள்ல ஒருத்தன் உக்பத்து இப்னு அபி முஈத் என்ற ஒருத்தன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்து வீட்டுக்காரன். ரசூலுல்லாஹ்வுக்கு ரெண்டு பேர் பக்கத்து வீட்டுக்காரங்க, ஒருத்தன் அபூ லஹபு, இன்னொருத்தன் இந்த உக்பா. ரெண்டு பேர் ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்து வீட்டுக்காரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குன்து பைன ஜார்ரைன் யஷரைன், நான் ரெண்டு மோசமான ஜாறுகள் குடு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இடையில இருந்தேன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உக்பா எவ்வளவு நல்ல மனுஷனா இருந்தான் அப்படின்னா அவனுக்கு ஹிதாயத்து கிடைச்சது. எப்படி ஹிதாயத்து கிடைச்சதுன்னா, அவன் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தான். வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றவங்க ஊர்ல இருக்கிறவங்க விருந்து கொடுக்கறது பழக்கம். அவன் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் விருந்து கொடுத்தான். நம்ம ரசூல்லாவையும் விருந்துக்கு கூப்பிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் வீட்டுக்கு விருந்துக்கு போனாங்க. போய் சாப்பிடலை. ஏன் சாப்பிடலைன்னு கேட்டான். விருந்தாளிகளை உபசரிக்கிறதுல அரபு நாட்டுக்காரங்க ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறவங்க. ஏன் சாப்பிடலைன்னு கேட்டான். நீ களிமா சொன்னா சாப்பிடுவேன்னு ரசூல்லா சொன்னாங்க. அவ்வளவுதானே, அஷது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷது அன்ன முஹம்மது ரசூல்லா சொல்லிட்டான். சொல்லிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த உக்பா மட்டும் அதே ஹிதாயத்தில் நிலைத்திருந்தால் அவனுடைய பெருமை எப்படிப்பட்டது. ரசூல்லாவை சாப்பிட வைக்கிறதுக்காக இஸ்லாத்துக்கு வந்தான்னு பெருமை இருந்திருக்கு இல்லையா? ஆனா என்ன ஆச்சு, அவன் இஸ்லாத்துக்கு வந்தான்னு செய்தி வந்த கொஞ்ச நேரத்தில் அபூஜஹல் அவனை போய் கிண்டல் பண்ணான். அன்னைக்கெல்லாம் கிண்டல் பண்றதுக்கு ஒரு வார்த்தை, அக்கது சபௌத்த, அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி, நீ என்ன மதம் மாறிட்டியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டான். அந்த வார்த்தை அவரால் தாங்கிக்க முடியல உக்பாவால. உக்பா காஃபிரா போயிட்டான். இஸ்லாத்துக்கு வந்தவன் காஃபிரா போயிட்டான். அதற்கு கிடைச்ச தண்டனை பத்ர் யுத்தத்தில் அவன் கைதியாக பிடிக்கப்பட்டான். பிடிக்கப்பட்ட போதும் கூட இவனுக்கு மன்னிப்பு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றினார்கள் அப்படிங்கிறது வரலாறு. வாழ்க்கையில உக்பா எல்லாருக்கும் அச்சம் தருகிற ஒரு பாடம், எல்லாத்துக்கும் பயத்தை தர்ற ஒரு பாடம். அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துட்டு பிடுங்கிட்டான்.
ரசூலுல்லாவுக்கு பக்கத்து வீட்டுக்காரனாயிருந்து ஹிதாயத்தை பெற்றுக்கொண்ட பிறகு அதிலிருந்து பிற அதிலிருந்து பின்னால் போக வேண்டிய விபத்து அவனுக்கு ஏற்பட்டு விட்டது. அதனாலே ஹிதாயத்தை பாதுகாத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமானது. நம்முடைய வலிமார்கள், இறைநேசர்கள் சக்கராத்து வரைக்கும் அழுது இருக்கிறது ஹிதாயத்து மிஸ் ஆயிடக்கூடாதேன்னு. நம்ம நம்ம பெரியவங்களை நாம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா நம்ம சொல்றது என்ன வார்த்தை? ஈமான் சலாமத்தோட இப்படிதானங்க சொல்லுவோம். நம்ம நம்ம எல்லாம் சொல்றது ஈமான். நம்ம மக்களை உருக வைக்கிறதுக்கு ஒரு துவா போதும். யாரெல்லாம் எங்களுடைய கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹுவே ஆக்கி வைப்பாயாக, போதுமா இல்லையா? ஆமீன் சொல்லலையா? அப்படி ஆமீன் சொல்லுவோம், சொல்லுவாங்களா இல்லையா? மக்களை உருக வைக்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தை போதும். அப்ப நம்ம கடைசி நேரம் சலாமத்தா அமைஞ்சிடணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு முஸ்லிமையும் உருக்குகிற செய்தி. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஸ்லாமிய வரலாறு கண்ட அறிஞர் பெருமக்களில் மிகப்பெரிய பேர் ஆளுமை. அப்பாசிய கிலாஃபத்தின் ஆட்சி காலத்தில் அரசர்களை விட முஸ்லிம்களிடத்தில் செல்வாக்கு செலுத்தி கொண்டிருந்த பேர் ஆளுமை. அவரை பத்தி சொல்லணும்னா பெருசா அவரை பத்தி சொல்லணும். அவ்வளவு பெரிய மனுஷர் சக்கராத் நேரத்தில் இருக்கார். அவருடைய பசங்களை கூப்பிட்டு சொல்றாரு, என்ன கட்டிலிருந்து கீழே தூக்கி போட்டுரு. எல்லாரும் தயங்குறாங்க, இவ்வளவு பெரிய மனுஷனை எப்படி கீழே தூக்கி போடுறது? நம்ம எல்லாரும் கீழே கிடக்கிறவங்களை தூக்கி கூட என்ன செய்வோம்? சக்கராத்து நேரத்தில் கட்டில் வச்சிருப்போம் இல்லையா? பள்ளிவாசல்கள் எல்லாம் கட்டில் வச்சிருப்பாங்களா இல்லையா? மையத்து கட்டில் ஒரு கட்டில் வச்சிருப்பாங்க. இவர் சொல்றாரு கட்டிலிருந்து கீழே தூக்கி போடு. எல்லாரும் தயங்குறாங்க, அவர்கிட்ட எப்படி பேசுறது? அவர் தயங்குறாங்க. தயங்குற போது அவர் சொல்றாரு எடுத்து போடு. அவர் மகன் மீற முடியாதபடி அவர் கீழே எடுத்து போட்டுறாரு. கீழே விழுந்து கீழே தரையில படுத்து குனிஞ்சு தன்னுடைய தாடியை பிடிச்சுக்கிட்டு அவர் அல்லாட்ட சொன்னாராம், யா அல்லாஹ், இந்த வெள்ளை தாடிக்காகவாவது என்னுடைய வாயில கலிமாவை சொல்ல வச்சிரு, கடைசி நேரத்தில் கலிமாவை சொல்ல வச்சிரு அப்படின்னு சொன்னாராம். என்னை மன்னிச்சிரு, கலிமாவை சொல்ல வச்சிரு. அப்ப நம்முடைய இறைநேச செல்வர்கள், ஈமானிய ஈமானில் ஈடுபாடு கொண்ட பெருமக்கள் எல்லாரும் அக்கறை செலுத்தியது என்னுடைய ஹிதாயத்தை நான் கடைசி நேரம் வரைக்கும் காப்பாத்திரணும்னு. இது நமக்கான பொறுப்பு. இது இதை நாம அலட்சியப்படுத்தக்கூடாது, அலட்சியப்படுத்தி விட முடியாது. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், நமக்கு கிடைக்கிற செல்வத்தை விட, காசு பணத்தை விட, நமக்கு கிடைக்கிற அரசியல் அதிகாரத்தை விட, நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வசதி வாய்ப்புகளை விட, நம்மிடத்தில் இருக்கிற குடும்ப அந்தஸ்துகளை விட நமக்கு மிக பிரதானமானது இந்த ஹிதாயத்தை பாதுகாத்துக் கொள்வது. ஹிதாயத்தை பாதுகாத்துக்கிட்டா மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, நமக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. வாழ்க்கையில் இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஹிதாயத்திற்கு அல்லாஹ் இதுக்கு எப்போதுமே இதுக்கு மேலே ஒரு கத்தியை தொங்க வச்சிருக்க.
இந்த ஹிதாயத்துக்கு மேலே ஒரு கத்தியை அல்லாஹ் தொங்கு, அதுக்கு அவ்வளோ மரியாதை கிடைக்குதா இல்லையா? ஹிதாயத்தோட மௌத்தாயிட்டா எங்க போயிடுவோம்? மன்கால லா இலா, அது அந்த ஹதீஸ் அவ்வளோ அருமையான ஹதீஸ். மன்கால லா இலாஹ இல்லல்லா தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லா சொன்னாரோ சொர்க்கத்துக்கு போயிட்டார். சொன்னார்னா கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கணும், சொர்க்கத்துக்கு போயிட்டார். அந்த ஹதீஸ் அவ்வளோ சொல்லிட்டா சொர்க்கம், அப்படித்தானுங்க. களிமா சொல்லிட்டா சொர்க்கம் தானே நமக்கு. ஏதோ முன்ன பின்ன செஞ்சிருந்தா அதுக்கானது கிடைச்சிரும், அப்புறம் எங்கே போயிடுவோம்? கடைசி கடைசியா சொர்க்கத்துக்கு நம்ம போயிடுவோம். ஆனால் இந்த ஹிதாயத்தை பாதுகாக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இதுக்கு மேலே ஒரு கத்தி தொங்கிக்கிட்டே இருக்கு. குரான்ல ஒரு விசித்திரமான செய்தி இருக்கிறது. சூரத்தை தாஹா அத்தியாயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான ஒரு வரலாறு அல்லாஹ் சொல்றான். நபிமார்களுடைய வரலாறெல்லாம் ரொம்ப பழசு தான், ரொம்ப பழசு தானே. ஹசரத்மார்கள் நபிமார்கள் வரலாறு சொன்னால் இவங்களுக்கு வேற வேலை இல்லை, இதே கதையாக போச்சு, ஒரே ஈசா மூசா கதையை பேசுகிறதே வேலையாக போச்சுன்னு நாம் சொல்லுவோம். இப்போ நான் திருப்பி சொல்கிறது, அல்லாஹ் அதைத்தானே சொன்னான். அல்லாஹ் ஷேக்ஸ்பியர் சொன்னது மாதிரி ஒத்தல்லோ நாடகத்தை அல்லாஹ் குரானில் சொல்லலையே, அல்லாஹ் இதைத்தானே சொன்னா, அதைத்தானே நம்ம பேச முடியும். அதனால் அந்த கதைகள் இருக்குதே, அந்த வரலாறுகள் சாதாரணமானவை அல்ல. ஒவ்வொரு வார்த்தையிலும் நமக்கான வழிகாட்டுதலை சுமந்திருக்கக்கூடியது. குர்ஆனுடைய அறிஞர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் வரலாறை பயன்படு வரலாறு சொல்வதற்கு பயன்படுத்திய ஒவ்வொரு சொல்லிலும் நமக்கான வழிகாட்டுதல் இருக்கு. அதுல ஒரு வரலாறு நீங்களும் நானும் கேள்விப்பட்ட பழைய வரலாறு தான், சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்திலிருந்து கேள்விப்பட்ட வரலாறு. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹ் சொன்னான், தௌராத்தை வாங்குறதுக்காக முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு வான்னு சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வச்சுட்டு போகும்போது வாயை கழுவிட்டு போயிட்டார். வாயை கழுவிட்டு, தெரிஞ்சதுதானே நமக்கு, வாயை கழுவிட்டு போயிட்டாரு. அல்லாஹ் சொன்னா, அந்த வாயோட தானே நீங்கள் வந்திருக்கணும், அந்த வாயோட தானே இங்கே வந்திருக்கணும், வாய் நாத்தம் அடிக்குதுன்னு வாயை கழுவிட்டு வந்துட்டீங்க, போங்க, இன்னும் பத்து நாள் நோன்பு இருந்துட்டு வாங்கன்னு அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களிடத்துல என்ன சொல்லிட்டு போனாரு? அல்லாஹ் என்ன முப்பது நாள் நோன்பு இருந்துட்டு வர சொல்லியிருக்கான், நான் போய் தௌராத்தை வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு போனார். முப்பது நாள் கழிச்சு அவர் வரல, அவரு வரல. இங்க நடந்த விஷயம் என்னன்னு அந்த மக்களுக்கு தெரியாது. அவர் பத்து நாள் அல்லாவுக்காக எக்ஸ்ட்ரா நோன்பு இருக்கிற நேரத்தில் இங்க ஊருக்குள்ள குழப்பமாயி போச்சு. மூசாவை காணமே, போன மூசாவை காணமே, திரும்பி வரலையேன்னு குழப்பம். அங்க ஒருத்தன் இருந்தான், ஒரு பெரிய நாடக நடிகன். அவனுக்கு பேர் சாமிரி. குர்ஆன் சொல்லுது, அவனுக்கு பேரு சாமிரி. அவன் எப்பவுமே எல்லாத்திலையும் தன்னை வந்து ஒரு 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 பொதுநல தொண்டனாக காட்டிக்கிற ஆளு.
நான் தான் சில பேர் இருப்பாங்களா இல்லையா ஊருக்குள்ள, நான் நான் அதை இப்படி செய்வேன், நான் இப்படி செய்வேன்னு காட்டிக்குவாங்களா இல்லையா? அப்படி ஒரு ஆளு. எல்லாரும் பதட்டத்தில் இருக்கிறாங்க மூசாவை காணமேன்னு. அந்த நேரத்தில் அவன் சொன்னான், அவன் அவங்கள்ட்ட நடிச்சான், ஆஹா மூசா போயிட்டாரு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை அவர் வராமல் இருப்பதற்கு நம்ம கையில வச்சிருக்கிற ஹராமான சில காசுகள் காரணமா இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வியை கிளப்புனான். இப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்துச்சு, ஆமா ஒருவேளை அப்படி இருக்கலாம், நாம ஏற்கனவே தப்பிச்சு வரும்போது இரவலா கொஞ்சம் நகைகளை வாங்கி வச்சிருந்தோம், அது நம்ம கையில இருக்கு, அதனால மூசா ஒருவேளை வராமல் போயிருக்கலாம், அதனால் தடைபட்டிருக்கலாம்னு சொல்லி அந்த நகையெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொன்னான். அந்த நகையெல்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த நகையை என்ன செய்தான், அவன் உருக்குனான், அதை ஒரு காளை கன்றின் வடிவத்தில் தயார் செய்தான். அவங்கிட்ட ஒரு மண் இருந்துச்சு, அந்த மண்ணை எடுத்து அந்த காளை கன்றில் போட்டான். போட்ட உடனே அது மாடு மாறி கத்தியது. தங்க காளை கன்று பொம்மை, அந்த பொம்மை எப்படி கத்துச்சு? மாடு மாறி கத்துன உடனே உடனே அவன் நடிப்பை மாத்தினான். ஏற்கனவே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காணோன்னு கவலைப்பட்டு நடிச்சவன், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காணோன்னு கவலைப்பட்டு நடிச்சவன் அவன் குரலை அடுத்து மாத்தினா, இல்லை இல்லை இதுதான் மூசாவுடைய கடவுள் அப்படின்னு சொன்னான். இதுதான் மூசாவுடைய கடவுள், அவர் தெரியாம வேற எங்கேயோ போயிட்டாரு, அவர் தெரியாம. அல்லாஹ் குர்ஆன்ல அழகா சொல்லுவான், சூரத்து தாஹா அத்தியாயம் ரொம்ப அழகா இந்த செய்தியை சொல்லும். இதுதான் மூசாவுடைய கடவுள், ஃபனசிய, அவர் மறந்துட்டு வேற எங்கேயோ போயிட்டாரு, இந்த கடவுளை கும்பிடுங்கள் அப்படின்னா. அந்த மக்கள் அந்த காளை கன்றை வணங்கினார்கள். அவங்கள நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். அவர் சொல்லி பார்த்தாரு, அந்த மக்கள் கேட்கல. எப்போதுமே மக்களிடத்தில் ஒரு பழக்கம் இருக்கிறது, நாடகம் நடிப்பவனுக்கு அடிபணிந்து போகிற பழக்கம் இல்லையா? எவன் நடிச்சு காட்டுறானோ, எவன் தன்னை அற்புதமா அல்லது ஆச்சரியகரமா செய்திகளை பேசுறானோ அவன் பின்னாடி போற பழக்கம் மக்கள்கிட்ட இருக்கு. அவன் என்ன செய்தான், இதுதான் கடவுள்னு ஒண்ணு பாரம்பரியமாக ஏகத்துவத்தை பாதுகாத்து கொண்டிருந்த வந்து மக்கள் அந்த இடத்திலே தடம் புரண்டார்கள். யூத வரலாறு சொல்லுது, இன்னைக்கும் யூதன் சொல்லுவான், அவன் தலை குனிஞ்சு நிற்கிற இடம் அதுதான். யூதர்கள் இன்னைக்கும் இருக்கிற யூதன் சொல்லுவான், நாங்கள் வரலாற்றில் நாங்கள் தலை குனிஞ்சு நின்ற இடம் அதுதான், அந்த காளை கன்றை நாங்கள் வணங்கிட்டோம். வணங்கினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வந்தாரா இல்லைங்களா? திரும்பி வந்தாரா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வந்தாரு. திரும்பி வந்தா கையில தௌராத்தினுடைய பலகையோட வந்தாரு. வந்தவர் பார்த்தா இங்க காளை கன்றை சுற்றி இவனுக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு. எங்க சிலை வருதோ அங்க எல்லாம் ஆட்டம் பாட்டம் தான் வணக்கமா இருக்கும்.
எங்கெல்லாம் சிலை இருக்கோ அங்கெல்லாம் ஆட்டம் பாட்டம் தான் வணக்கமாக இருக்கும். காளைக்கன்றை சுற்றி இவங்க ஆட்டம் பாட்டம் போட்டு வணக்கம் செய்து கொண்டிருக்கிறத பார்த்த உடனே கையில் வச்சிருந்த தௌராத்தின் பலகைகளை தூக்கி வீசிட்டு அவர் முதல்ல போய் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாடியை பிடிச்சார். தாடியை பிடிச்சி கேட்டார், என்ன இது? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்ன குறை சொல்லாதீங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அவங்கள்ட்ட சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த சாமிரியை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, ஃபமா ஹத்புக யா சாமிரி, ஏன் இப்படி செய்த, ஏன் இப்படி செய்த? அப்போ அவன் சொன்னான், சவ்வலத்திலி நப்சி, எனக்கு சரின்னு பட்டது செய்த. ஒக்கதாலிக்க சவ்வலத்திலி நப்சி, எனக்கு சரின்னு பட்டது செய்த. சகோதரர்களே, இந்த வார்த்தை தான் இன்றளவும் மனித சமூகத்தை மிகப்பெரிய அளவில் சிக்கலில் சிக்க வைத்துக் கொண்டிருக்கிற வார்த்தை.